வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நியூ இயர்க்காக என் பொண்ணுக்காக என் பொண்ணுக்கு தைக்கிற சுடி வந்து கட்டிங் வீடியோ பார்க்கலாம். இது வந்து சாரீ. இந்த சாரீ ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இரநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு சாரி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. இந்த சாரியில் தான் தைக்க போகிறோம். இதிலே சால் எடுக்க போகிறோம். இது வந்து கான்ட்ராஸ்டாக இந்த கலர் பைப்பிங்க்காக இது எடுத்திருக்கேன். இது லைனிங் எடுத்திருக்கேன். அதாவது லைனிங் ஃபுல் வாயில் உள்ளே கொடுக்கறதுக்காக. இது வந்து மூணு மீட்ரு எடுத்திருக்கேன். மூணு மீட்ரு இது எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுலேயே நம்ம சாலுக்கும் சைடில் பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த சைடில் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு தைக்க போகிறோம். ஏன் அப்படின்னா இங்கே ஓரத்தில் ரொம்ப பிளெயினாக இருக்குது, அது வந்தால் நல்லா இருக்காதுன்றதுக்காக சைடில் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு, ஏன்னா சேலை வந்து நல்லா லென் நீளமாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மேலே கட் பண்ணிக்கலாம். இந்த மடி ஃபுல் வாயில் எடுத்திருக்கேன். இந்த மடிப்பு பாகத்துக்கு அதை கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அந்தவும் பூனம் இதுவும் பூனம் நம்ம வந்து எப்படி போட்டாலும் ரொம்ப லேசாக இருக்கும். அதனால் மேலே மட்டும் மூணு கிளாத்து ஃபுல் வாயில் இல்லைன்னா லைனிங் எது இருக்கோ எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. இப்படி கவர் பண்ணி நாலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட்டு, ரெண்டுக்கும் எடுத்திருக்கேன். என் பொண்ணு ஒல்லியாக தான் இருப்பாள். பத்தே கால் வைக்கிறேன் சுற்றளவு. ஏன்னா உள்ளே கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவே விட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை. இது லைனிங்க்கு வந்து நான் அறுபது பாயிண்ட் எடுத்திருக்கேன். அறுபது இல்லை எழுபது போதும். தண்ணியில் அலசி போட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு இந்த சுற்றளவு மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். இது கரை பாகம், இது கரை கீழே வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நெட்டடு இந்த மாதிரி பூனம் இதுக்கெலாம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் மூணு கிளாத்து கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அது ரொம்ப லேஸு, நம்ம வந்து சாரியில் இருக்கிறத கணக்கிலே எடுத்துக்க முடியாது. அதனால் உயரம் வந்து பதினஞ்சே முக்கால் வைக்கிறேன். இது மொத்தம் உயரம் ஐம்பத்தி நாலு.
நெக்கோட உயரம் அகலம் மூணு இன்ச்சு, ஷோல்டரும் மூணு இன்ச்சு தான். நான் ரெண்டே முக்கால் வைக்கிறேன். ஷோல்ட்ரு சின்னதாக தான் வைக்கிறேன். ஏன்னா வந்து நான் ஆம்கோல் வந்து பைப்பிங் வை பண்ண போகிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து மிஷின்லேயே அடிச்சு விட்றீங்க அப்படின்னா மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஆம்கோல் வந்து ஆம்கோல் வந்து நான் ஆறே முக்கால் வைக்கிறேன். ஏன்னா நம்ம ஷோல்டருக்கு கால் இன்ச்சு கம்மி பண்ணுவோம், அதனால். இப்போ ரவுண்டாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த கார்னர் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். நெக்கு வந்து ஸ்டார் நெக் வைக்க போகிறேன். ஸ்டார் நெக்லேயே நம்ம தே இப்படி வளைவாக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வளைச்சி கொண்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டார் நெக் வைக்கிறேன். அது நம்ம தைக்கையில் கட் பண்ணிக்கலாம். இப்போ உயரம் இந்த கீழேருந்து உயரம் ஒரு இன்ச்சு, இதிலேருந்து அகலம் ஒரு இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இங்கேருந்து நம்ம வளைவாக கொண்டு போயிடலாம். இங்கே ஆம்கோல்லேருந்து நம்ம கீழே வந்து வளைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி கொண்டு வந்தாச்சு. இப்போ இதை கட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அளவு ட்ரெஸ் வச்சு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா இங்கே வந்து தையலுக்கு விட்டுட்டு ஷோல்டர் வந்து தையலுக்கு விட்டுட்டு நம்ம வச்சு பார்க்கணும், இது வரைக்கும் சரியாக வருதா அப்படின்னு. அதாவது இதிலேருந்து இது வரைக்கும் ஆம்கோல் வந்து சரியாக வருதான்னு பார்க்கணும். பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். நான் அளவு ட்ரெஸ் இல்லாமல் தான் கட் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் க ஏன்னா வந்து ஃபுல் இது வந்து உங்களுக்கு சில நேரம் வந்து கிராஸாக இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தைக்கிறப்ப இதுவும் பூனம், அப்போ இதுவும் பூனம் மெட்டீரியலோடு சேர்ந்தது தான் சன்கிரேப்பும். அப்போ என்ன ஆகும்னா வந்து சில நேரம் வந்து கழுத்து அகண்டுக்கிட்டு போயிடும், ஆம்கோல் பெருசாக போயிடும். அது சேஃப்டிக்காக ஒன்று ஃபுல் வாயில், அப்படி இல்லைன்னா லைனிங், ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் சாரீ கிளாத் கட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் நெக்கை வந்து உங்களுக்கு அகண்டு போகாமல் இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே கட் பண்ணிடுங்க, சைடில் கட் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஒம்போதரை இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு தையல் போடுவோம், இப்போ வந்து சரியாக வரும். இப்போ ஆம்கோல் கட் பண்ணிக்கலாம்.
ஆம்கோல் கட் பண்ணிவிட்டு ஷோல்டர் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கட் பண்ணிவிட்டு நெக்கு வந்து அடையாளப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம முன்னாடி குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குடஞ்சி கட் பண்ணிக்கோங்க. இப்போ போதும், சரியாக வருது எல்லாமே. கீழே வேணால் கொஞ்சம் நம்ம வளைவாக கட் பண்ணிக்கலாம். இப்போ சரியாக கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து நம்ம சாரியிலேருந்து அளக்கலாம். இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து நமக்கு தேவைப்படாது. ப்ளவுஸ் வந்து எடுத்துடலாம். எடுத்துருங்க. இப்போ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த ஓரமும் அந்த ஓரமும் கட் இந்த மாதிரி எடுத்துடலாம். ஏன்னா இது வந்து சைடில் வந்து பிளெயினாக தெரியும் நமக்கு, அதனால் எடுத்துடலாம். எடுத்துட்டு அளந்துக்கலாம். இது முந்திலாம் இல்லை, ஃபுல்லாகவே பிளெயின் சரி, இது ஒரே மாதிரி தான். அந்த ப்ளவுஸ் கலர் இருக்குது டார்க்காக எக்ஸ்ட்ரா, அதை எடுத்துடலாம்.
இப்போ இது எல்லாமே ப்ளைனாக, அதாவது வந்து பார்க்க நல்லா இல்லை, இப்படி ஒரு மாதிரி ப்ளைனாக, அதனால தான் எடுத்துட்டேன். இப்போ நம்ம மூணு மீட்ரு இதுக்கு எடுத்துக்கலாம் ஸ்கர்ட்டுக்கு. இது ஒன்றரை மீட்ரு, இது ரெண்டாக மடித்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு ஏன் நான் வந்து கட் பண்ணுறேன் எல்லா சேரீயும் போகிறேன்னா ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். இப்போ இது வந்து சாலுக்கு எடுத்துக்கலாம். சாலுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். சாலு கை ரெண்டுக்குமே இது போதும். அதாவது ஒன்று ஒன்றே கால் ஒன்றே கால் இருக்கு, ரெண்டே கால் இருக்குது மொத்தத்துக்கு போதும் தாராளமாக. இந்த ஹைட்டு கைக்கு நம்ம இதிலே எடுத்துக்கலாம். ரெண்டே கால் மீட்டருக்கு. இது வந்து சாலுக்கும் கைக்கும் எடுத்துக்கலாம். அதாவது கையோட கையோட அகலம் வந்து இவ்வளோ தான் வரும், இவ்வளோ தான் வரும். இது மீதி உள்ளது சாலுக்கு போதும். சும்மா அகலம் கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது கம்மியாகவே போதும். இப்போ வந்து நம்ம மேல் உயரத்துக்கு எடுத்துக்கலாம். சுற்றளவு பார்க்கலாம், பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு. கரெக்டாக இருக்குது அக்யூரேட்டாக. அதாவது வந்து கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா இல்லாமல் கரெக்டாக இருபது இன்ச் இருக்குது. இப்போ வந்து இதோட இது நமக்கு போதும். உயரம் மட்டும் பதினேழு இன்ச் வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி உயரத்துக்கு எடுத்துக்கோங்க. நேராக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். தாராளமாக போதும் ரெண்டு பக்கத்துக்கும். இப்போ மீதம் உள்ளதை நம்ம முக்கோணமாக மடித்து போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கஷ்டம்தான் நமக்கு. எப்படினாலும் நமக்கு கீழே ஒட்டு போடுற மாதிரி தான் வரும். இப்போ வந்து மேலே எடுத்துக்கலாம். மேலே வந்து இந்த அளவு வச்சு மார்க் பண்ணுங்க. இந்த மாதிரி குண்டூசி குத்திக்குங்க. ஏன்னா இந்த இடம் இந்த இடம் கீழெல்லாம் குத்திட்டு, ஏன்னா நம்ம அடியில் வந்து ஜாயின் பண்ணணும். அதாவது வந்து ரெண்டு தடவை ரெண்டு பக்கமே ஒட்டு போடுற மாதிரி இருக்குது. அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி குண்டூசி குத்திட்டு நம்ம ஒட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் இது பிரிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நழுவிக்கிட்டே போயிடும். அதனால இந்த மாதிரி குண்டூசி வந்து நீங்கள் கீழே ஒட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பிரிக்கணும். ஒரு நாலஞ்சு இடத்துல கவர் பண்ணி குத்தி விட்ருங்க அந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம இந்த இது அளவு வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். சப்போஸ் வந்து இது ப்ளூ கலரு எல்லாம் மல்டி கலர்னால உங்களுக்கு கொஞ்சம் தெரியாது, இருந்தாலுமே நான் அழுத்தி தான் போட்டிருக்கேன். பூனம் மெட்டீரியல்னாவே கொஞ்சம் நமக்கு தெரியாமல் தான் இருக்குது. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதிலிருந்து ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. ஒரு இன்ச்சு இல்லைன்னா ஒன்றே கால் இன்ச்சு பூனம்னால கொஞ்சம் மேலே நல்லாவே மேலே ஏற்றிக்கோங்க. ஏன்னா சைடில் வந்து எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. அதனால் நான் மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதிலிருந்து நம்ம வந்து அளவு எவ்வளோன்னு பார்க்கலாம். கீழே அதாவது பதினஞ்சே முக்கால் வச்சுருக்கோம், பதினஞ்சே கால் வச்சுக்கோங்க, அரை இன்ச்சு தையலுக்கு போக. இதுலேருந்து ஐம்பத்தி நாலு இன்ச்சு உயரம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். முப்பத்தி ஒம்பது இருக்குது. நான் ஜிக்ஜாக் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து உருட்டி எடுக்கிறதுனா எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, நாற்பது வச்சுக்கோங்க. முப்பத்தி ஒம்பது இருக்குது. அப்படியே வச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வேறு ஒட்டு போடணும். இங்கே வெட்டின பீஸ் வச்சு நம்ம போட்டுக்கலாம், மேலே அடியில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இங்கே மேலேயும் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு அடையாளப்படுத்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே கட் பண்ணிட்டோம். இது வந்து இப்படியே இப்படியே இருக்கட்டும். நம்ம அடியில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரித்து இது இந்த ஊசியெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அம்பர்லா டாப்னாவே எல்லாத்துக்கும் நம்ம ஜாயின் பண்ணி தான் ஆகணும், ஒட்டு போட்டு தான் ஆகணும். ஏன்னா இது ஹைட்டாக வேறு இருக்கு இல்லையா, லாங் டாப்னால கண்டிப்பாக ஒட்டு போட்டு தான் ஆகணும். இப்போ இந்த இதை வந்து இப்படி கொடுத்துட்டு தைச்சிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து இதுக்கு லைனிங் கட் பண்ணிக்கலாம். கலர் வந்து சேம் கலராக வாங்கிக்கோங்க, ஏன்னா இல்லைன்னா வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் என் சாரீ என்ன கலரோ அந்த கலரில் லைனிங் எடுத்துக்கோங்க. இதுக்கும் பதினேழு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஃபுல் வாயில் இதில் வச்சு நம்ம லைனிங் பண்ணி லைனிங் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா சாரீ கிளாத்தில் நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி கைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். கை வந்து ஃபுல் ஹேண்டு தாராளமாக இதுவே போதும். இந்த உயரம் போதும் ஃபுல் ஹேண்டுக்கு. ஏன்னா இது எவ்வளோ இருக்குன்னா ஒரு இருபத்தி ஒரு இன்ச்சுக்கு மேலே தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம மடிச்சுட்டு கையை அகலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இது முக்கோணமாக மடித்து போட்டுடலாம். கரெக்டாக வச்சு போட்டுக்கோங்க. இப்போ சேம் இதை போட்டே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். போட்டுட்டு ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து நம்ம வரைகிறது முப்பத்தி ஒம்பது இன்ச்சு, அதாவது முப்பத்தி ஒம்ப நாற்பது இன்ச்சு வைக்க சொன்னேன் மடிச்சு தைக்க சேர்த்து. நான் வந்து முப்பத்தி ஒம்பது வைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் மேலே ஏற்றியே இருக்கட்டும், ஏன்னா இல்லைன்னா தொங்குற மாதிரி இருக்கும். முப்பத்தி ஒம்பது வச்சுக்கலாம். இப்போ மார்க் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக கொஞ்சம் தூக்கி வர மாதிரியே சைடில் வந்து கொஞ்சம் தூக்கி வர மாதிரியே மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து சில நேரம் அப்படியே லைனிங் வந்து தொங்குற மாதிரி ஆயிரும். அதனால லைட்டாக தூக்கி வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், இது கட் பண்ணிடலாம். இப்போ இங்கே மேலேயும் கட் பண்ணிடுங்க.
இப்போ அடையாளப்படுத்திக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கட் பண்ணிட்டோம். இதுக்கும் நமக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வருது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா நீளமாகவே எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு மூன்றரை மீட்டரை ஒட்டி எடுத்திருந்தேன். அதனால் வந்து ரொம்ப பெருசாக இருக்கனால நமக்கு கரெக்டாக வரல. லைட்டாக மட்டும் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. கீழே வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம தைக்கலாம். இதுலேயே நம்ம வந்து சாலும் டிசைன் பண்ண போகிறோம். அதனால் தைக்கிற வீடியோ இப்போ கட் பண்ணுறது பார்க்குறீங்கன்னா தைக்கிறதும் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இது ப்ளவுஸ் வந்து வேறு ஏதாவது சாரிக்கு மேட்சாக இருந்தால் நம்ம தைச்சி போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணிட்டேன். வாங்க எப்படி தைக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனல் பார்க்கறதுக்கு நன்றி. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.